பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோனால்ட் விளக்கப்பண பகுப்பாய்வு. டிரம்ப் வரிகளை உறுதிப்படுத்தியதால் பங்குகள் மேலும் சரிந்தன. சந்தை அலைக்கழிவுக்கு தயாராகிறது. முக்கிய வர்த்தக பங்காளிகளுக்கு வரவிருக்கும் வரிகளை ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் மீண்டும் உறுதிப்படுத்தியதால் அமெரிக்க பங்குகள் வியாழக்கிழமை வீழ்ச்சியடைந்தன. இது பிப்ரவரி மாத இழப்புகளை மேலும் நீட்டித்தது. எஸ்பி ஐநூறு மற்றும் நாஸ்டாக் இப்போது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் அவற்றின் மிக மோசமான வாரத்தை நோக்கி செல்கின்றன. ட்ரூத் சோசியலில் ஒரு இடுகையில், மெக்சிகோ மற்றும் கனடாவுக்கு முன்மொழியப்பட்ட இருபத்தைந்து சதவீதம் வரிகள் ஒரு மாத தடை முடிந்த பின்னர் மார்ச் நான்கு முதல் நடைமுறைக்கு வரும் என்று டிரம்ப் அறிவித்தார். அமெரிக்க எல்லைகளில் மருந்துகளின் ஓட்டத்தை போதுமான அளவு கட்டுப்படுத்த இரு நாடுகளும் தவறிவிட்டன என்று கூறி இந்த நடவடிக்கையை ஜனாதிபதி நியாயப்படுத்தினார். டிரம்ப் சீனாவுடனான வர்த்தக பதட்டங்களையும் அதிகரித்தார். தற்போது அமலில் உள்ள பத்து சதவீதம் வரிக்கு கூடுதலாக மற்றொரு பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று உறுதிப்படுத்தினார். சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் முன்னோக்கு. டோ ஜோன்ஸ் இரண்டாவது தொடர்ச்சியான அமர்வுக்கு டோவில் எந்த பிவோட்களும் இல்லை. இது ஒரு அரிய நிகழ்வாகும். இது வரலாற்று தரவுகளின் அடிப்படையில் பெரும்பாலும் வரவிருக்கும் பெரிய இயக்கத்தை குறிக்கிறது. கூடுதலாக, நேற்றிரவு அமர்வு ஒரு பெரிய இயக்கம் பார் பிஎம்பி உருவாக்கியது. இது தொழில்முறை வர்த்தகர் திட்டத்தின் பிடிபி முக்கிய சமிக்ஞையாகும். இது விரிவடைந்து வரும் வர்த்தக வரம்பை குறிக்கிறது. மேல்நோக்கி பிஎம்பி இலக்கு நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தெட்டு. கீழ்நோக்கி பிஎம்பி இலக்கு நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு. முக்கிய ஆதரவு நிலை நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி எட்டு. இன்று எந்த பிவோட்களும் இல்லாததால் தொடக்க விலை ஓபி முதன்மை திசை வழிகாட்டியாக இருக்கும். டோ ஓபிக்கு மேலே இருந்தால் எம்எல்பி நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று இருபத்திரண்டு நோக்கி ஒரு நகர்வை காணலாம். டோ ஓபிக்கு கீழே வந்தால் அருகிலுள்ள கீழ் நோக்கி கேசிபி நாற்பத்தி மூன்றாயிரத்து முப்பத்தாறு இல் ஒரு சோதனை எதிர்பார்க்கப்படுகிறது. விற்பனை அழுத்தம் தீவிரமடைந்தால் அடுத்த முக்கிய கீழ்நோக்கி நிலை நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று பதினொன்று ஆகும். இது கீழ்நோக்கி பிஎம்பி இலக்கு நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு உடன் ஒத்துப்போகிறது.
கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் சிவப்பு நிறமாக மாறுவதால் மற்றும் டோ அதன் முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரியே ஏமே மூன்று பூஜ்ஜியம் கீழே வர்த்தகம் செய்வதால், தற்போதைய அடிப்படை தலைகீழ் காற்றுகளை கருத்தில் கொண்டு விற்பனை அழுத்தம் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.